ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக படம் பார்க்க வேணாவா? அதே மாதிரி இவங்க ஃபைட்லாம் கார்ட்டூனில் பார்க்குற மாதிரியே இருந்தது. அதுவும் இந்த ஐநாக்ஸில் பார்த்தோம், கிளாரிட்டி இல்லை, ரொம்ப படு கேவலமான ஸ்க்ரீனிங்காக இருந்தது. எங்களுக்கே எல்லாம் வெறுப்பாக தான் வந்தோம். அவ்வளோ லட்சணத்தில் மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். அதை அவ்வளோ காசு இரநூறுவா காசு கொடுத்து பார்க்குறப்போ நமக்கே கடுப்பாகுது, இது என்னயாது அப்படின்னு. அதே மாதிரி இவங்க ஃபைட் பண்ணுறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கார்ட்டூனில் பண்ணுற மாதிரியே பண்ணுறாங்க. ஓ ஆ ஓ இதுவரைக்கும் ரித்திக் ரோஷனுக்கு ஒரு பத்து நிமிஷம் பில்டப் சீன்னா, அதே மாதிரி என்டிஆருக்கு ஒரு பத்து நிமிஷம் பில்டப் சீனு, இப்படி மாற்றி மாற்றி பில்டப் சீன்லேயே போயிட்டே இருக்குது படம். அதாவது பாதி படம் போயிடுது. அதுக்கப்புறம் திருப்பியும் பார்த்தீங்கன்னா இது கதை உள்ள ஐயோ சாமி, அதுதான் சொல்கிறேனே. அந்த படத்தில் கடைசியில் வந்து இப்போ நிறைய பேர் இப்போ கூட ஒரு கமெண்ட்ஸ் படித்தேன். கூலி படத்தில் பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸில் வந்து அமீர் கான் வராரு, கடைசியில் பார்த்தா பீடி பற்றி பேசிட்டு இருக்காரு. ஒரு கிளைமேக்ஸ்னால் எப்படி இருக்கணும், தாறு முறாக முடிச்சிருக்கணும்வா. அதெல்லாம் அங்கே போய் அடியாள் மாதிரி ஒரு பத்து பேரை நிற்க வச்சுட்டு அவர் என்ன இது பீடியா, இது ஓ நல்லா இருக்கா, பீடி வந்து ரிவ்யூ கொடுத்துட்டு இருக்கிறாரு அப்படின்லாம் படித்தேன். அந்த மாதிரி காமெடியாக தான் போச்சு அந்த படம். அதே மாதிரி தான் இந்த படமும்.